இவ்வுலகில் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான உயிர்கள் வாழ்கின்றன. மனித பிறவி மட்டும்தான் பாவத்தை அனுபவிப்பதற்காக அனுப்பப்பட்ட ஜீவன். இக்கலி உலகத்தில் ஒருவர் கஷ்டப்படுகிறார் என்றால் போன ஜென்மத்தில் செய்த பாவத்திற்கு பலனை அனுபவிக்க வந்திருக்கிறார் என்று அர்த்தம். மனித பிறவியே முழுக்க முழுக்க பாவத்தை கழிப்பதற்காகவும் பாவத்தை அனுபவிப்பதற்காகவும் பிறக்கப்பட்ட ஜீவராசி. ஆணுடைய மனது ஒரு மணி நேரத்திற்கு ஒரு மணி நேரம் மாறிக்கொண்டே இருக்கும். பெண்களுடைய மனது இரண்டு மணி நேரத்திற்கு ஒரு முறை மாறிக்கொண்டே இருக்கும். இவ்வுலகில் கஷ்டப்படாத மனிதர்கள் இல்லை. பெரிய பெரிய பணக்காரர்களிடம் பணம் இருக்கும், ஆனால் ஆரோக்கியம் இருக்காது. ஆரோக்கியம் இருக்கும் ஏழைகளிடம் பணம் இருக்காது. இப்படி மாறுபட்ட சமுதாயத்தில் எண்ணற்ற பிரச்சனைகளோடு வாழக்கூடிய மனிதர்களின் வாழ்க்கை என்ன? ஏன் இவர்கள் இவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள்? இதற்கு தீர்வுதான் என்ன என்று பல பேர் யோசிப்பதுண்டு. உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணமில்லாமல் எதுவுமே நடக்காது. வாழ்க்கையை பற்றி எளிதாகச் சொல்லக்கூடிய ஒரு சித்தர் இருக்கிறார். வாழ்க்கையை பற்றி குரு சாய் சித்தர் என்று அழைக்கப்படக்கூடிய இவர் ஒருவரின் குரலை கேட்டு, ஒருவரின் போட்டோவை பார்த்து, ஒருவரை நேரில் சந்தித்து சில விஷயங்கள் செய்யும் பொழுது எண்ணற்ற துயரிலிருந்து சில பேர் மீள்வதுண்டு. இறைவன் மனிதனாவதற்கு நூறு சதவீதம் வாய்ப்பு உண்டு என்றால் இது உங்களுக்கு சாத்தியம். உங்களால் இதை உணர்ந்து பயனடையக்கூடியது என்பது சத்தியம். சாய் குரு சித்தர் தொலைபேசி வாயிலாகவும் முடிந்தால் நேரடியாகவும் மக்களை சந்தித்து பிரச்சனையை தீர்க்கிறார். தேவைப்படுபவர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி பயனடையலாம். இது இறைவன் உங்களுக்கு ஏற்படுத்தும் வாய்ப்பு. உலகில் மகிழ்ச்சியாக வாழும் மனிதர்களை விட அதிர்ச்சியாக வாழும் மனிதர்களே அதிகம். இவ்வுலகில் பிறப்பை விட இறப்பு என்பது சமீப காலங்களாக குறைந்து கொண்டு வருகிறது. காரணம் ஏனென்றால் இப்பிறவி, இம்மனித பிறவி பாவத்தை கழிப்பதற்காகவும் கர்மாவை கழிப்பதற்காகவும் பல சந்தர்ப்பங்கள் நீங்கள் தவறுகள் செய்வதற்காகவும் உருவாக்கப்பட்டது. இப்பிறவியில் நீங்கள் பாவங்கள் செய்தால் இது மீண்டும் மனிதனாக பிறந்து இந்த கர்மாவை அனுபவிக்க வேண்டும் என்பதுதான் உண்மை. வாருங்கள், வாய்ப்பு இருப்பவர்களுக்கு வாழ்க்கையை மாற்றுவோம்.